ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு Aurawil health mix, Aurawil dot இன்ங்கிற வெப்சைட்ல இருந்து வாங்கலாம்.
ம், இப்பதான்ப்பா வீடு வீடு மாதிரியே இருக்கு.
ஏமா அனமா ஃபர்ஸ்ட் இது அனமா தெரியாதா உனக்கு?
ஏங்க எதுக்குங்க?
இந்த சாம்பிராணி புகை, இந்த ஊதுபத்தி புகையெல்லாம் சுவாசிச்சா கேன்சர் பிரச்சனை வருமாமா.
ஏங்க என்ன பண்றீங்க?
ஓ
ஏங்க முட்டையை மஞ்சள் கருவோட சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் அதிகமாகி ஹார்ட் அட்டாக் வந்துருங்க. இது ஏதோ வந்துட்டேங்க, அவ்வளவுதான், வாங்க போலாம்.
ஏமா ஈர தொலையோட வராதம்மா, அப்புறம் சளி பிடிச்சுக்கும்.
இப்போலாங்க ஏதாச்சும் நமக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா டாக்டர் கிட்ட போய் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறத விட கூகுள் கிட்ட போயிட்டு என்ன ஆச்சு, இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்கறதா ரொம்ப அதிகமாயிடுச்சு. இப்போ இந்த காலத்தில் வந்து பார்த்தோன்னா சோஷியல் மீடியா அவ்வளோ பூமாக இருக்குது. மக்கள் நிறைய விஷயம் வந்து பார்த்தோன்னா சோஷியல் மீடியால தான் கன்சியூம் பண்ணுறாங்க. நிறைய நல்ல விஷயமும் இருக்குது, நிறைய கெட்ட விஷயமும் இதில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக் நியூஸ் வருதுங்க. இப்போ சொன்னாங்க பார்த்தீங்கன்னா அகர்மத்தி வந்து பார்த்தோன்னா ஸ்மெல் பண்ணால் வந்து கேன்சர் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் வந்து பார்த்தோன்னா இப்போ பரவலாக ரொம்ப பேசப்பட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து ஊதுவத்தி ஏற்றக்கூடாது, ரொம்ப ஆபத்து அப்படின்ற மாதிரி. ஸோ இதை பற்றி நாங்கள் ஆங்காலஜி அண்ட் கைனகாலஜி டிபார்ட்மெண்ட், அதாவது வந்து கேன்சர் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த டாக்டர் சுதி மேம் கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்றதை நாங்கள் ஆடியோ போகிறோம், நீங்களே கேளுங்க.
அகர்பத்தி வீட்டில் நம்ம ஏதோ ஒன்று பொருத்தி வைக்கிறது, சாமிக்கு வைக்கிறதுனால கேன்சர் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதுக்கான எவிடன்ஸும் நம்ம கிட்ட கிடையாது. ஆனால் நிறைய அகர்பத்தி ஆஹ் ஒரு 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 புகை மூட்டை மாதிரி இருக்கு, ஒரு டஸ்ட் பொல்யூஷனோ ஒரு பேசிவ் ஸ்மோக்கிங்கோ அந்த மாதிரி புகை வந்ததுன்னா excessive of anything is always not good அப்படிதான் நம்ம எடுத்துக்கணுமே ஒழிய ஆஸ் சச் அகர்பத்தி வந்து கேன்சர் ப்ரொடியூஸ் பண்ணுங்கிறதுக்கு ஆஹ் எந்த இதுவும் கிடையாது.
ஸோ கேட்டிருப்பீங்க, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். காலையில் ஈவினிங் இந்த மாதிரி ரெண்டு வேளைக்கு சும்மா ஒரு ரெண்டு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு நம்ம வழிபடுறதுல எந்த ஒரு பெருசாக பிரச்சனையுமே ஏற்படுத்தாது அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. இப்போ ஏற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்லா காற்றோட்ட வசதி இருக்கிற மாதிரி வீட்டில் வந்து ஏற்றுனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம ரொம்ப புகை மூட்டமாக அதிலேயே இருந்தால் தான் பிரச்சனை. ஸோ நம்ம ரெண்டோ காலைல ரெண்டோ சும்மா அந்த மாதிரி இடத்துல பெருசாக எந்த ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ இதை நினச்சி யாரும் பயப்படாதீங்க.
ஏங்க இந்த மாதிரிலாம் லேட் நைட்ல சாப்பிடவே கூடாதாமாங்க. அப்படி சாப்பிட்டா வெயிட்டு போடுமா, அதுவும் முக்கியமா தொப்பை போடுமாமாங்க.
இது மித்துங்க. இப்போ லேட் நைட்டில் சாப்பிட்டா ஃபேட் போடுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் போடாது. நம்ம எந்த டைமில் வேணாலும் சாப்பிடலாம், அது முக்கியம் இல்லை. எந்த அளவுக்கு கலோரிஸை இன்டேக் பண்ணுறோம் அப்படின்றதான் முக்கியம். ஸோ அதை பொறுத்தா வந்து இந்த ஃபேட் போடுறதுன்றதெல்லாம் இருக்குது.
ஆ கேட்டுக்கிட்டியா?
அப்ப லேட் நைட்ல சாப்பிட்டா எந்த பிரச்சனையுமே வராதா?
கண்டிப்பாக இருக்குங்க. Type two diabetics, hormone rhythm மாறும், ஸ்லீப் குவாலிட்டி வந்து பார்த்தோன்னா அஃபெக்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து லேட் நைட்டில் சாப்பிடும்போது நமக்கு நடக்குன்றது நடக்கும். இந்த வெயிட் போடுமான்னு கேட்டிங்கன்னா வெயிட்ன்றதெல்லாம் போடாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நைட்டில் சாப்பிட்றத வந்து கம்மி பண்ணிங்க. எப்பயாச்சும் ஒரு நாள் சாப்பிட்றது பிரச்சனை இல்லை, எப்பவுமே சாப்பிட்றது தான் பிரச்சனை. சரி, இந்த மாதிரியான ஒரு மித்து எப்படி கிரியேட் ஆச்சு ஆக்சுவலாக நைட் டைமில் சாப்பிட்டா வெயிட் போடும் அப்படின்றது எப்படி மக்களிடையே சொல்ல வந்ததுன்னா வந்து மோஸ்ட்டாக வந்து எட்டு ஒன்பது மணிக்கெலாம் நம்ம சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து பதினோரு மணிக்கு பசிக்குது, பத்தரை மணிக்கு பசிக்குதுன்னு சொல்லி மறுபடியும் ஒரு ரவுண்ட் சாப்பிடுவாங்க. ஸோ இப்படி சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா கலோரி இன்டேக்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இப்படி பண்ணால் கண்டிப்பாக வெயிட்ன்றது போட தான் செய்யும், ஃபேட்ன்றது வரதான் செய்யும். ஸோ இதன் அடிப்படையில் இந்த மித்துன்றதே வந்தது.
நீங்க கேட்டுக்கிட்டீங்களா?
கேட்டேன் கேட்டேன்.
அப்புறம் சாப்பிட்றீங்க. என்ன ரொம்ப சூடாயிடுச்சு.
என்னம்மா பூஸ்டா?
இங்க சுடுதண்ணிங்க. எல்லாரும் நான் கொஞ்சம் வெயிட் போட்டேன்னு சொன்னாங்க. ஏன் நீங்க கூட நேற்று சொல்லலை? அதனால தான் உடம்புல இருக்க கொழுப்பு கரைக்கலான்னு சுடுதண்ணி குடிக்கிறேன்.
சுடுதண்ணில இப்படி ஒரு மகிமையா?
ம்
இது தெரிஞ்சிருந்தா குளிக்கும் போதே ரெண்டு கப் வாயில் ஊத்திருப்பேனே. சரி ரைட் ரைட்டு, எனக்கு ஒரு டம்ளர் சுடுதண்ணி கொடு.
ம் ம்
மிஸ்டர் மணி, உங்கள் பொண்டாட்டி சொல்கிற மாதிரி ஹாட் வாட்டர் குடித்தா ஃபேட்லாம் ஒன்றும் லாஸ் ஆகாது. சாப்பிட்டதுக்கப்புறம் ஹாட் வாட்டர் குடிச்சுன்னா அது நம்மளோட டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணுமே கண்டி டேரெக்டாக வந்து எந்த வகையிலும் ஃபேட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணவே பண்ணாது. இது வந்து உங்களோட மெட்டபாலிசத்துக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி வந்து வயிறு ஒரு மாதிரி காம வச்சுக்கும். ஸோ இதனால் வந்து மேற்கொண்டு நீங்கள் எதனாச்சும் ஃபுட்டு சாப்பிட்றத வந்து பார்த்தோன்னா தவிர்க்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மோஸ்ட்டாக சாப்பிட்டதுக்கப்புறம் சுடு தண்ணின்றது குடிப்பாங்க. ஸோ அது இல்லாமல் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணின்றது குடிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் சாப்பிட்ற சாப்பாடு கொஞ்சம் கம்மியாக எடுத்துப்பீங்க. ஸோ இது மூலியமாக வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ்கள்லாம் இருக்குது. ஸோ ஆனால் வந்து டேரெக்டாக சுடு தண்ணி குடிச்சுன்னா ஃபேட் லாஸ் அப்படியே ஃபேட் பர்ன் ஆகி போகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக போகாது. இது மித்து.
ஏங்க என்ன பண்றீங்க?
ஆ
ஏங்க முட்டையை மஞ்சள் கருவோட சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் அதிகமாகி ஹார்ட் அட்டாக் வந்துருங்க.
சரி, முதல்ல இந்த மாதிரி டாக் எப்படி உருவாச்சு? இதுக்கு முன்னாடிலாங்க பெருசாக ரிசர்ச்ன்றதெல்லாம் இல்லை. முட்டை இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதுக்குள்ளே இருக்க மஞ்சள் கலரில் கொலஸ்ட்ரால் இருக்குன்றது தெரியும். ஸோ இது சாப்பிட்றது மூலியமா பிளட்ல கொலஸ்ட்ரால் லெவல் இன்க்ரீஸ் ஆகி ஹார்ட் அட்டாக் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து முட்டையில் இருக்க மஞ்சள் கருவு சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நிறைய ரிசர்ச்ன்றதெல்லாம் வந்துச்சு. ஸோ அப்படி பண்ணி பார்க்கும்போது முட்டையில் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இல்லை ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராம், அதாவது குறைச்சலான அளவில் தான் சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி ஹார்வர்ட் மெடிக்கல் ஸ்கூலில் பண்ண ரிசர்ச்சில் ஒரு நாளைக்கு ஒரு எக் சாப்பிட்றவங்கள இந்த ரிசர்ச்சில் இன்வால்வ் பண்ணுறாங்க. ஸோ அதுபடி அவங்களாம் மானிட்டர் பண்ணி பார்க்கும்போது இவங்களுக்குலாம் ஹார்ட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வரல அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு எக் சாப்பிட்றதுல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் ஜிம் போகிற பர்சனாக இருந்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு எக் கூட சாப்பிடலாம் தாராளமாக. ஸோ இது எங்கே பிரச்சனை ஆகுதுன்னா வந்து இப்போ முட்டை சாப்பிடும்போது என்னெல்லாம் நார்மலாக சாப்பிட்றாங்கன்னா கிடையாது, அதில் பட்டர் போடுறது, எண்ணெய் அதிகமாக ஊற்றுறது, இந்த மாதிரி கொலஸ்ட்ரால் ஓவராக சேர்த்துப்பாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது தான் பிரச்சனை ஆகுது. ஸோ எக் சாப்பிட்றது மூலமாக எதனா பிரச்சனையான்னு கேட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். ஹெல்த்தியான பர்சனாக ஒரு எக்குன்றது ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம், அது ரொம்பவே நல்லது. இப்போ நீங்கள் ஜிம் போகிறீங்க அந்த மாதிரி பர்சன்லாம் இருந்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு எக் வந்து மஞ்சள் கருவோட எடுத்துக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது.
மாமா சொல்ல மறந்துட்டேன், ஃப்ரிட்ஜுக்குள்ள மீனை நல்லா மசால் போட்டு வச்சிருக்கேன், வறுத்து கொண்டு வரியா? தயிர் சாதத்துக்கு சூப்பரா இருக்கும்.
ஏங்க தயிரோட மீனெல்லாம் வச்சு சாப்பிடவே கூடாதுங்க, அதெல்லாம் பாவங்க. அது மட்டும் இல்லாம தயிர் மீன் வச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்பெல்லாம் வெண்புள்ளி வந்துருங்க.
ரொம்ப காலமாகவே இந்த விஷயம் பரவலாக நம்ம கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, தயிரும் மீனும் ஒன்றா சாப்பிடவே கூடாது, அப்படி சாப்பிட்டீங்கன்னா வந்து உடம்புலாம் வெண்புள்ளிகள் வந்துடும் அப்படின்னு சொல்லி நம்மளை பயமுறுத்திக்கிட்டே இருக்காங்க. இது ஆக்சுவலாக உண்மையான்னு கேட்டால் உண்மை கிடையவே கிடையாதுங்க, இது ஒரு மித்துங்க. ஏன்னா இதனால தான் வந்து இந்த வெண்புள்ளிகள்ன்ற வெட்டிலிக்கோ வருது அப்படின்றதுக்கான எந்த ஒரு ரிசர்ச்சும் எந்த ஒரு ஆதாரமும் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. சரி, அப்போ எதனால் இந்த வெண்புள்ளிகள்லாம் நம்ம உடம்புல வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு காரணம் வந்து ஆட்டோ இம்யூன் டிசீஸ். ஸோ இது என்னன்னாங்க, நம்ம உடம்புல இம்யூனிட்டி சிஸ்டம்ன்றது இருக்கும். ஸோ இது என்ன பண்ணுனா வந்து நம்ம உடம்புல இருக்க மெலனோசைட்ஸ், அதாவது நிறம் தரக்கூடிய நிறமிகளை வந்து பார்த்தோன்னா இதுவே அழிச்சிரும். ஸோ இதனால தான் வந்து இந்த வெண்புள்ளிகள்ன்ற விட்டிலிக்கோன்ற டிசீஸ்ன்றது வருது. ஸோ நீங்கள் தயிரோட மீன் சேர்த்து சாப்பிட்றதுனாலே மற்ற விஷயங்களாலே வந்து பார்த்தோன்னா இந்த டிசீஸ்ன்றதெல்லாம் வராது. ஸோ அப்போ இந்த மாதிரி டாக் ஃபர்ஸ்ட் எப்படி உருவாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த காலத்துல வந்து இந்த விட்டிலிகோ பேஷண்ட்ஸ்லாம் வந்து நாங்கள் தயிர் சாப்பிடும்போது இல்லை ஃபிஷ் சாப்பிடும்போது எங்களுக்கு அதிகமாக உருவாகிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் டாக்டர் கிட்ட சொல்லும்போது டாக்டர் என்ன சொன்னாங்க வந்து அப்போ நீங்கள் வந்து இந்த தயிர் ஃபிஷ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனோட காரணத்தெல்லாம் வந்து பார்த்தோன்னா மக்கள் என்ன நினச்சிட்டாங்கன்னா வந்து ஸோ இது சாப்பிட்றதுனால தான் வருது போல, அப்போ இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லின்ற மாதிரி ஒரு பிம்பம்ன்றது கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஃபிஷ்ஷும் தயிரும் ஒன்றா சாப்பிட்றதுனால தான் வெண்புள்ளிகள் வருது, வெட்டிலிகோ வருது அப்படின்றதுக்கான எந்த ஒரு ரிசர்ச்சுமே இல்லை. ஸோ தயவு செஞ்சு இதை யாருமே நம்பாதீங்க, இது ஒரு மித்து.
பாயை போட்டாச்சு. ஏம்மா இப்படி தினம் தினம் மத்தியானம் சாப்பிட்டு தூங்குனா வெயிட்டு தான் போடும், அப்புறம் உடம்பு குறிஞ்சுன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காத.
இது கொஞ்சம் கிளியர் பண்ண வேண்டிய விஷயம் தாங்க. ஏன்னா இவர் சொல்கிறதுல பாதி உண்மை இருக்குது, பாதி பொய் இருக்குது. ஸோ இதை பற்றின ஆய்வுகளை doctor Tomohide Yamada M D P H D diabetologist வந்து ஒரு ஆராய்ச்சின்றது பண்ணுறாரு. ஸோ இதுபடி வந்து இருபத்தோரு அப்சர்வேஷன் ஸ்டடீஸ்லேருந்து மூணு லட்சம் பேரோட தரவுகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது மத்தியான நேரத்தில் சாப்பிட்டதுக்கப்புறம் சின்னதாக ஒரு நேப் எடுக்கிறவங்க, அதாவது டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நாற்பது நிமிஷத்துக்குள்ளே வந்து ஒரு குட்டி தூக்கம் போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பிரெயின் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அவங்க ரொம்ப ஹெல்த்தியாகவே இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது எப்போ பிரச்சனையாகுதுன்னா வந்து நாற்பது நிமிஷத்தை விட ரொம்ப அதிகமாக தூங்கும் போது தான் வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படுதுன்றாங்க. ஹார்மோன் சிண்ட்ரோம்ஸ், அதே மாதிரி டைப் டூ டயபெட்டிக்ஸ், ஒபேசிட்டி, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இருபது வந்து நாற்பது நிமிஷத்தில் தூங்குனீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே நல்ல விஷயம். ஸோ அதை பண்ணிக்கலாம். அதை விட அதிகமாக போகும்போது தான் வந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனைலாம் வருது. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க.
ஏம்மா சீக்கிரம் வாமா, டைம் ஆச்சு.
இது ஏதோ வந்துட்டேங்க, அவ்வளோதான், வாங்க போலாம்.
ஏம்மா ஈர தொலையோட வராதம்மா, அப்புறம் சளி பிடிச்சிக்கும். அப்புறம் நான் தான் லீவ்லாம் போட்டு உன்னை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனோம். நல்லா தோட்டிட்டு சீக்கிரம் வா.
ம் சரிங்க.
இந்த விஷயம் கேட்டோன்னா நமக்கு பெருசாக ஷாக் வருமானு கேட்டால் கண்டிப்பாக வராதுங்க. ஏன்னா நம்ம யூஸ்வலாக கேட்குற ஒன்று தான் நம்மளும் ஏதோ அக்செப்டும் பண்ணிப்போம். ஏன்னா தலை ஈரமாக இருந்துச்சுன்னா வந்து எனக்கு தும்பல் வருதே, கோல்டு வருதே, அப்போ கோல்டு ஆகுது தானே அப்படின்னு சொல்லி நம்மளும் நம்புவோம். ஆனால் உண்மையானு கேட்டால் இது உண்மை கிடையாதுங்க, இது ஒரு மித்து. கோல்டு எதனால் வரும்னா வந்து ரினோ ஃப்ளூ அப்படின்ற இந்த வைரஸ் மூலியமாக தான் வந்து பார்த்தோன்னா நமக்கு கோல்டுன்றது வரும். ஏய் இதெல்லாம் சரிப்பா, அப்போ நான் தலை நனைஞ்சுன்னா வந்து எனக்கு தும்பல்லாம் வருதே, அப்போ அது கோல்டு தானே, அதுக்கு என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தலை நனைஞ்சு ஈரமாக இருக்கும்போது குளிர்ச்சியான காற்று அடிக்கும் போது என்ன ஆகும்னா வந்து நம்ம நோஸ்க்குள்ளே இருக்கிற அந்த நர்வ்ஸ்லாம் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா தும்பல்ன்றது வரும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு அலர்ஜி டெண்டன்சிலாம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து தண்ணியில் நனைஞ்சாலே தும்பல்ன்றதெல்லாம் வரும். ஸோ இதனால தான் வந்து உங்களுக்கு தும்பல்ன்றது ஒரு கோல்டான மாதிரி ஃபீல் இருக்கே கண்டி உங்களுக்கு தலை நனைஞ்சு ஈரமாக இருக்கனால கோல்டுன்றதெல்லாம் ஆகலை. ஸோ இது வந்து ஒரு மித்து. ஸோ இந்த வீடியோவில் நம்ம இவ்வளோ நாள் உண்மை நினச்சிட்டு இருந்த நம்மளை நம்ப வச்சுட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே மித்து அப்படின்னு சொல்லி பிரேக் பண்ணியிருப்போம். ஸோ இதே மாதிரி உங்கள் லைஃப்பில் வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமான மித்துலாம் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி எதனாச்சும் மித்து இருந்தால் மறக்காம கமெண்ட்ல அதை ஷேர் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரியான தொடர்ச்சியாக வீடியோக்கெல்லாம் வரணும்னு நினச்சா மறக்காம கமெண்ட்ல அபி ப்ரோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பயங்கரமான மித்தெல்லாம் அடிச்சு நொறுக்கி அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி நம்ம காட்டுவோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பை பை.
பொய் சொல்ல இந்த மனசுக்கு தெரியவில்லை, சொன்னா பொய் பொய் தானே.